அவர் கூட இருந்து பாதுகாக்கும் போது எதுக்கு பயப்படணும் நீங்கள்? மனிதருடைய பாதுகாப்பெல்லாம் நிற்காது. மெட்ராஸில் ஒரு சமயம் ஒரு ஏரியா இருக்குது, மெட்ராஸில் ராயபுரம்னு ஒரு ஏரியா. ஒரு ஆளை காலையில் வாக்கிங் போகும்போது நடு ரோட்டில் வெட்டி கொன்னுட்டாங்க. பேப்பர்லலாம் நியூஸ் வந்துட்டு அவர் பெரிய ஆளாம். அப்போ என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தா, அவர் தன்னை பாதுகாக்கிறதுக்கு முப்பதாயிரம் ரூபா சம்பளம் கூட தாழ் வச்சிருக்கிறாராம். அவர் கூட அவர் எங்கே வாக்கிங் போனால் கூட போவாங்க, எங்கே போனாலும் கூட போவாங்களாம். தன்னுடைய உயிருக்கு ஆபத்துன்னு பாதுகாக்கிறதுக்கு ஆயிரக்கணக்கான பணம் செலவு பண்ணி ஆட்களை அடியாட்களை வச்சுருந்தோம், பாதுகாக்க முடியல, வெட்டி கொன்னுட்டாங்கன்னு நியூஸு. அப்போது மனிதருடைய பாதுகாப்பு, பணத்தின் பாதுகாப்பு, அதிகாரத்தின் பாதுகாப்பு இதெல்லாம் நிற்காது. தேவனுடைய பாதுகாப்பு தான் உண்மையான பாதுகாப்பு. அவரே கூட சொல்கிறாரு, நான் இருக்கிற உன்னை பாதுகாக்க யார் உன்னை தொட முடியும், எந்த பிரச்சனை உன்னை மேற்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்கிறார். அவரை சார்ந்து கொள்கிறீங்களா நீங்கள்? மனிதனை சார்ந்து கொள்கிறீங்களா? அவரை சார்ந்து கொள்கிறீங்களா? நீங்கள் தான் எனக்கு பாதுகாப்பாண்டவர். சரண்டர் ஆகிருங்க. அவர் அழகாக பாதுகாத்து கைப்பிடிச்சு நடத்தும் போது, அவர் பக்கத்தில் நிற்கும்போது யார் உங்களை தொட முடியும்னு நினைக்கிறீங்க? சும்மா பேசுவான், கத்துவான், சத்தம் போடுவான், அவ்வளோதான். பக்கத்து வரைக்கும் மிரட்டிக்கிட்டு அழிச்சிற மாதிரி வருவான், தொட விட மாட்டார். அவர் பக்கத்தில் இருக்கிறார். பயப்படாதங்க. ஆண்டவரே, நீர் எனக்கு இருக்கிறீர், என்னை பாதுகாக்க இம்மட்டும் பாதுகாத்தீர், இப்பொழுதும் பாதுகாக்கிறீர், இனிமேலும் பாதுகாப்பீர். ஒரு ஆபத்தும் என்னை தொட முடியாது. நான் விசுவாசிக்கிறேன், சந்தோஷமாக இருக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஸ்தோத்திரத்தோடு கூட என் ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுத்து ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன்.